பரம்பரை சொத்து இல்லாமல், பணக்கார அப்பா இல்லாமல், விழுந்தா தூக்கி விட சொந்தக்காரங்க இல்லாமல் தனியாக நின்று முன்னேறணும்னு நினைக்கிறீங்களா? அப்போது எஸ்ஐபி பண்ணுங்கள். ஏன்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானு தான் உங்களுக்கு வேறு யாருமே கொடுக்காத அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். பரம்பரை சொத்தும் பணக்கார அப்பாவும் இல்லைன்னு உங்கள் பொண்ணோ பையனோ சொல்லக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடர்ந்து லாங் டைமுக்கு செஞ்சு ஒரு பல்க் அமௌண்ட்டை அவங்கக்கிட்ட கொடுங்க. உங்களுக்காக இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை பண்ணாதீங்க. அப்படி நினச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இதை ஒரு நாள் இடையிலே எடுத்துருவீங்க, வித்ட்ரா பண்ணுவீங்க. ஆனால் உங்கள் பசங்களுக்குன்னு நினச்சி பண்ணுங்கள். உங்கள் வருங்கால சந்ததியை அவங்களோட ட்ராக்கை நான் மாற்றி விடணும், மிடில் கிளாஸ்லேருந்து என்னுடைய ம என்னுடைய மகனையும் மகளையும் வேறு ட்ராக்கில் மாற்றி விடணும்னு நினச்சி இந்த எஸ்ஐபியை பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ இதுபோல் மார்க்கெட் சம்மந்தமாக, StockMarket சம்மந்தமாக, மியூச்சுவல் ஃபண்ட் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தெரியணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், எஸ்ஐபி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள் உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி மாறுதுன்னு. ரொம்ப நன்றி.